Hello my dear Rechchukitchen families, welcome to Rechchukitchen. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங்கில் ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான். கோதுமை மாவும் முட்டையும் வச்சு என்னென்னு ஒரு ஈஸியான முட்டை பரோட்டா செய்கிறது, அதாவது முட்டை ரொட்டி என்னும் சொல்லலாம், முட்டை பரோட்டான்னு சொல்லலாம். என்னென்னு செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து நான் இதில் மாவு எடுக்கும் போதே கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்துட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக நான் சுகர் சேர்த்துக்கொள்கிறேன். ஸோ ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனுக்கும் குறைவாக தான் சேர்க்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்கிறேன், கொஞ்சமாக. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் வந்து சுடுதண்ணி வந்து சுடுதண்ணி தான் எடுத்துட்டு சுடுதண்ணி தான் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. மார்னிங்கில் கிட்ஸுக்கு ஸ்கூலுக்கு போகிற டைமில் ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செய்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குழைங்க. சுடு தண்ணி எடுத்தால் நல்லா மா வந்து இன்னும் நல்லா சாஃப்டாக வரும். அதனால தான் சுடு தண்ணி எடுக்கிறேன். மாவை இதே மாதிரி குழைச்சிட்டு கொஞ்சமாக எண்ணெய் மேலால போட்டுட்டு இன்னும் நல்லா பிசைஞ்சு கொள்ளுங்க. பாருங்க, மா உங்களுக்கு அமர்த்தும் போதே தெரியும் நல்லா சாஃப்டா இருக்குது. இதே மாதிரி பிசைஞ்சு கொள்ளுங்க. உங்களோட வீட்டில் கிட்ஸ் இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு வந்து இப்படி செய்து கொடுத்து பாருங்க. சாப்பாடு வேணாம்னு சொல்ற பிள்ளைகளே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க இவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு சொல்லி. இனி வாங்க நான் எப்படி இந்த பராட்டா போடுறது, பராட்டா இல்லாட்டி ரொட்டி போடுறது அப்படின்னு காட்டுறேன். இந்த மா வந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஊறணும். அதுக்கிடையில இந்த முட்டைக்கு வந்து நாங்க இதுல ஒரு கலவை ரெடி பண்ணுவோம். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து இந்த முட்டையை அடிச்சு ஊற்றி கொள்ளுவோம். ஓகே, இந்த மூன்று முட்டையும் இதுக்குள்ள அடிச்சு ஊத்திட்டு இதுல பாத்தீங்கன்னா மிளகுத்தூள் வந்து நான் கொஞ்சம் கூடவே சேர்க்கிறேன்னு சொன்னா இதுல காரத்துக்கு நான் பச்சை மிளகாய் எதுவுமே சேர்க்கல. அப்ப அதனால மிளகுத்தூள் கொஞ்சம் கூட சேர்க்கிறேன். ஒரு கால் டேபிள் ஸ்பூனுக்கும் குறைவா தான். அதே மாதிரி உப்பு வந்து கொஞ்சமா சேர்க்கிறேன், தூளுப்பு தான். இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கொள்றேன். நீங்க இதுல வந்து சில்லி ஃபிளேக்ஸ் சேர்க்கிறேன்டா சேர்க்கலாம். நான் வந்து சில்லி ஃபிளேக்ஸும் சேர்க்கல, பச்சை மிளகாயும் சேர்க்கல, குட்டீஸ் கொடுக்கறனால அதனால கொஞ்சமா மிளகாத்தூள் தான் சேர்க்கிறேன். இதை நல்லா நாங்க பீட் பண்ணி விடணும்.
நல்லா இப்படி அடிச்சு விடுங்க. பாருங்க, இப்படி பொங்கி வார மாதிரி அடிச்சு விடுங்க. ஓகே, பாருங்க, நான் இப்படி சின்ன சின்ன உருண்டையா தான் எடுத்து வச்சிட்டு இருக்கிறேன். மா பாருங்க, உங்களுக்கு அமர்த்தும் போதே தெரியும் நல்லா சாஃப்டா இருக்குது. இனி நான் வந்து உங்களோட சப்பாத்தி கட்டை இருந்தா எடுத்துக்கொள்ளுங்க. நான் வந்து இன்றைக்கு இப்படி ஒரு தட்டு தான் எடுத்திருக்கிறேன். இதுலதான் நான் உங்களுக்கு என்னென்னு செய்யறேன்னு சொல்லி செய்து காட்ட போறேன். தட்டுல கொஞ்சமா எண்ணெய் தடவிட்டு இந்த மாவை வந்து நல்லா வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி கொள்ளுங்க. எவ்வளவு மெல்லிசா தட்டேலுமோ அந்த அளவுக்கு மெல்லிசா தட்டி கொள்ளுங்க. நீங்க தட்டுன்னு சொன்னா அப்படி நீங்க தட்டும் போ மாவை தட்டும் போதே இந்த தட்டை வந்து இப்படி ரவுண்ட் பண்ணி கொள்ளலாம். அப்படி இல்லை உங்கள்ட்ட சப்பாத்தி கட்டை இருக்குன்னு சொன்னாலும் ஓகே. பாருங்க, நான் எவ்வளவு மெல்லிசா தட்டி இருக்கிறேன்னு பாருங்க, தெரியும் உங்களுக்கு. இனி வாங்க, நான் என்னண்டு இந்த முட்டையை வச்சு இதோட ஈஸியான ஒரு முட்டை ரொட்டி எப்படி செய்யறேன்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்டுறேன். எவ்வளவு மெல்லிசா தட்டையிலுமோ அந்த அளவுக்கு இந்த கரையல் எல்லாம் மெல்லிசா தட்டி கொள்ளுங்க. ஓகே, ஒரு கொஞ்சமா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கொள்ளுங்க. பாருங்க, உங்களுக்கு தகரம் எல்லாம் இந்த ரொட்டி கல் வந்து அப்படியே தெரியும். இந்த மாவுல நீங்க மெல்லிசா தட்டி இருந்தீங்கன்னு சொன்னா இந்த ஓரங்கள் எல்லாம் இந்த நடுவால வெந்து வரும்போது இந்த முட்டை வந்து நான் ஒரு கரண்டி எடுக்கிறேன். எடுத்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுறேன். ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. நீங்க இதுக்கு வந்து சட்னி சாம்பாரோ எதுவுமே செய்ய தேவையில்லை, ஈஸியா செய்திடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அடுப்பை நல்லா ஸ்லோவ்ல வச்சுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா இப்படி அமர்த்தி அமர்த்தி வேக விடுங்க. நான் இப்படி க்ளோஸ் பண்றதுனாலதான் மெல்லிசா தட்ட சொன்னான். ஏன்னா நீங்க மொத்தமா தட்டுனீங்கன்னா உங்களுக்கு க்ளோஸ் பண்ண வராது. போட்டுட்டு திரும்பவும் எல்லாம் அந்த அடிப்பக்கம் நல்லா உள்ளுக்கும் அடிச்சதெல்லாம் வேகும் வரைக்கும் அடுப்பை நல்லா ஸ்லோவ்ல வச்சுட்டு வேக விடுங்க. பாருங்க, எவ்வளவு அந்த கோல்டன் ப்ரௌன் கலரா வெந்து வருதுன்னு. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரணும். இந்த உள்ள உள்ள முட்டையும் வெந்து வரணும்.
பாருங்க, நான் உங்களுக்கு அடுத்த ரொட்டியும் போட்டுட்டேன். அடுப்பை நல்லா ஸ்லோவிலேயே வச்சுட்டு ரெண்டு பக்கமும் வேக விட்டு எடுத்தீங்கன்னா சூப்பரான முட்டை பரோட்டா ரெடி. இப்படி கட் பண்ணினீங்கன்னு சொன்னா கிறிஸ்பியா வரும் ஒரு முரண்டு. ஓகே, இது ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.